அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச், அதாவது உங்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டும் ஒரு தகவல்களை இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று முன்தினம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய பேர் பதிவு பண்ணுறாங்க. நீ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டியா அப்படின்லாம் திட்டுறாங்கன்னு சொல்லி நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதை நிறைய உறவுகள் பார்த்துட்டு கவலைப்படாதீங்கன்னா அது சூழ்நிலை புரியாதவங்க பேசுவாங்க அப்படின்னு. அதே போல் நம்முடைய சூழ்நிலை புரியாதவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம்னு யாருக்கும் தெரியாது. உண்மையிலே இந்த 2 மாதமாக நம்மளுடைய நிலைமை அப்படின்னா, இந்த பொதுநல சேவையை செய்கிறவங்க கண்டிப்பாக இதை விட்டுட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய பர்சனல் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. இதையும் தாண்டி தான் நம்ம பொதுநல சேவைகள் செஞ்சிட்ருக்கோம். இதன் மத்தியில் தான் உறவுகளுக்கு நல்ல தகவல்கள் நம்ம கொடுத்துட்ருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு அன்புக்கினி அண்ணன் சென்னையில் இருக்கக்கூடிய, அவங்க பேர் சொன்னால் கூட அவங்க வந்து ஏன் என் பேர் சொன்னீங்கன்னு கேட்பார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல சிறந்த மனிதர் லட்சுமணன் அண்ணன் வந்து லைனில் வந்து கேட்டிருந்தாங்க, என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து ஃபேமிலி இஷ்யூ என்ன இருந்தாலும் நீங்கள் தயவுசெய்து என்கிட்ட சொல்லுங்கள், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் நிறைய உறவுகளும் கேட்டாங்க. அண்ணன் லட்சுமணன் வந்து எதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, அவர் உண்மையிலே அதுக்கப்புறம் அவருடைய வெற்றி கதைகளை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். ஆல்ரெடி அவங்கள நான் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தானே அவர் சில விஷயங்கள்லாம் நான் செஞ்சு முடிச்சிருக்கேன், அதை நான் வந்து உங்கள்கிட்ட நேரம் கிடைக்கும்போது பகிரணும்னு நினச்சேன், ஆனால் வாய்ப்புகள் இல்லை, இப்போதைக்கு உங்கள்கிட்ட பகிர்றேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையிலே நம்மளுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்மக்கிட்ட ஒரு முறை 2 முறை பேசியிருக்காங்க. அதாவது இந்த நில சிக்கல்களுக்கு என்னென்ன தீர்வு பண்ணுறது, நம்ம எப்படி RTI பதிவு பண்ணுறது கேட்டிருக்காங்க, நம்ம பேசியிருக்கோம் அண்ணன் கூட. ஆனால் அதுக்கப்புறம் அவங்கள நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட 1.5 வருடமாக வந்து அவங்க RTIயில் எடுத்த பல முயற்சிகளின் காரணமாக இன்றைக்கி 3 நிலங்களுக்கு அவங்க வந்து பட்டா டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இன்றைக்கி அவங்கள அந்த ஆஃபீஸில் தெரியாத ஆளே இல்லை, அந்த அளவுக்கு வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க சென்னை, அவங்களோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா காரைக்குடி பக்கத்தில். ஸோ காரைக்குடி பக்கத்தில் அவங்களுக்கு பரம்பரை லேண்ட் இருந்தது. அந்த லேண்டு இஷ்யூ சம்மந்தமாக தான் ஆரம்பத்தில் வந்து அண்ணன் பேசி நம்ம கூட கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து அவருடைய பர்சனல் இஷ்யூவாக இருந்தாலும், ஆனால் பொதுநல நோக்கம் என்பது அவர் மத்தியில் நிறைய விஷயங்கள் நம்மளை நேரடியாக தேடி வந்து நம்மளுக்கு நிறைய புஸ்தகங்களை கிஃப்டாக வழங்கிட்டு போனார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்க இந்த மைக்கும் அண்ணன் அவர்கள் வாங்கி கொடுத்ததான். ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்மளை பற்றி புரிந்து கொண்ட நபர் அவர். அதனால் நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ண. இப்போ கூட என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் உண்மையிலே உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் கூட நான் அதை கூட உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் ஒரு பிரச்சனை என்னால் தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா, நான் உண்மையிலே ஒரு பெரிய சிக்கல் புரட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனே அப்படின்னு சொன்னேன். உண்மையில் அந்த மாதிரி உறவுகளில் ஏன் நம்மளால் சம்பாதிக்க முடிந்தது அப்படின்னா, நம்மளை பற்றின ஒரு புரிதல் தான். அண்ணன் செஞ்ச விஷயங்கள் என்ன அப்படிங்கிற நான் ஓரலாக சொல்லிடுறேன். ஆல்ரெடி அவங்களுக்கு நல்லா இங்கே இருந்ததுனால அவங்க வந்து பட்டா முறைப்படி கேட்கும்போது அவங்களுக்கு பல விதிமுறைகளின்படி நீங்கள் பட்டா அப்ளை பண்ணுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க அவங்களோட வாரிசு டெத்து சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து முறைப்படி அவங்க கலெக்ட் பண்ணிட்டு என்னென்னமா இல்லீகல் இல்லாமல் எல்லாமே லீகலாக வந்து அவங்க ரெடி பண்ணிவிட்டு பட்டா டிரான்சாக்ஷனுக்கு போகும்போது அங்கே வந்து நிறைய முரண்பாடுகளை அவங்க பார்க்க முடிந்தது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த விஓ அலுவலகத்தை கலாய்வு செய்வது, வட்டாட்சியர் அலுவலகத்தை கலாய்வு செய்வதற்கு மனு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டா ஏன் அப்ளை பண்ணிவிட்டு ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற தனியாக ஒரு RTI போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 RTI தொடர்ச்சியாக போட்டேன்னு என்ன சொல்கிறாங்க, இந்த 1.5 வருஷத்தில் நான் 7 RTI போட்டேன். ஆனால் உங்கள்கிட்ட நான் சொன்னது ஒரு சில RTI மட்டும்தான் பகிர்ந்தேன், பாக்கி எல்லாத்தையும் வந்து நானே பகிரலை. நானே உங்கள் சேனலை பார்ப்பேன் தொடர்ச்சியாக, இதை எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாய்களுக்கு உரிமம் வழங்குவது அரசாணை 202 பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க. அந்த அரசாணையில் இருக்கக்கூடிய அந்த அரசாணைக்கு நீங்கள் பண்ணியிருந்த அந்த RTI மாதிரி எடுத்து நான் இங்கே பதிவு பண்ணேன் அப்படின்னு சொன்னார். இதை எப்படி நீங்கள் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், நீங்கள் அந்த அரசாணை செயலில் இருக்கா, இன்றைக்கி நடைமுறையில் இருக்கா நீங்கள் கேட்டிங்களா, அதே போல் நான் என்ன பண்ணேன்னா, இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் RTI என்ற சட்டம் செயல்பாட்டில் இருக்கிறதா, அதை RTI சட்டத்துக்கு பதில் கொடுக்க அலுவலர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எங்கே பயிற்சி எடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து அதுக்கு ஒரு தனியாக RTI வச்சேன். அது போக வந்து பட்டா சம்பந்தமாக வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு வந்து ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் அந்த மாதிரி வந்து பட்டா நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, அது எந்த ஆவணங்களின் அடிப்படையில் கொடுத்துருக்கீங்க, இப்படி தொடர்ச்சியாக வந்து நான் என்ன பண்ணேன்னா, நான் லீகலாக என்னெல்லாம் RTI பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணினேன். பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்தே எனக்கு அவங்க கூப்பிட்டு, சார் வாங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை நான் சரி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள அழைச்சதாக சொன்னாங்க. ஆல்ரெடி சொல்லி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையிலே லீகலாக நடக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே செய்து கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு வெற்றி சம்பவத்தை நான் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சேனே. ஆனால் நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக ஒரு வீடியோ பதிவு பண்ணி இந்த பார்க்கும்போது என்னால் வந்து சரி இனிமேல் அண்ணன்ட்ட பேசாமல் நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடங்களுக்கு மேலே அண்ணன் பேசினாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னென்னா, தொடர் முயற்சி செய்கிறவங்களுக்கு நாட்கள் கடந்து போகும், ஆனால் வெற்றி என்பது நிச்சயம். என் கூட இருந்த தம்பி பாண்டியராஜான ஒரு தம்பி கணினி பிழை திருத்தத்துக்கு அவன் வந்து மனு கொடுத்துருந்தான். அந்த கணினி பிழை திருத்தம் சிட்டாவில் பெயரில் திருத்தம் பண்ணணும். அந்த ஒரு வேலைக்கு அவனை வந்து பயங்கரமாக அலைய விட்டாங்க. ஏன்னா யாரும் தெரியல. அதுக்கப்புறம் அவன் தொடர்ந்து எடுத்த முயற்சியை ஒரு அந்த அந்த மனு கொடுத்த மேலே அந்த மனு மீது ஒரு RTI, அப்புறம் அந்த மனு மீது ஒரு RTI, அப்புறம் அந்த அந்த மனுவை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆல்ரெடி ஆணையம் வரைக்கும் கொண்டு போய் போடுற அளவுக்கு RTI பூராமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தை கலாய் பண்ணுறது, கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு மனு RTI போடுறது, இப்படிமா பண்ணோன்னே உண்மையில் அவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடத்திற்கு மேலே ஆயிடுச்சு அவன் வேலை செஞ்சு கொடுக்க. ஆல்ரெடி நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் RTI சட்டத்தின் கீழே வெற்றி அடைய முடியும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எப்படி வெற்றி அடைய முடியும், அதற்கு மாடல் மனுக்கெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் போய் வருவாய்த்துறை அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. இந்த வருவாய்த்துறை பிளேலிஸ்ட்டில் உண்மையில் வருவாய்த்துறை சார்ந்து நம்ம RTI போட்டிருந்தோம்னா அந்த வீடியோ கண்டிப்பாக அந்த லிங்க் அதில் இருக்கும். அந்த லிங்க்கில் உங்களுக்கு பட்டா பிரச்சனை எப்படி தீர்த்து கொள்வது, அதற்கு மாடல் மனு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து அதற்கான தீர்வு கண்டிப்பாக இருக்கும். இப்படி தான் அண்ணன் வந்து சொன்னாங்க. ஆல்ரெடி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலனே, ஆல்ரெடி நீங்கள் போடுற வீடியோலாம் பார்ப்பேன், மாடல் மனு கண்டிப்பாக இருக்கும். அதை எடுத்து நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமலே இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சேன். அதே மாதிரி எங்கள் ஏரியாவில் ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி தொடர்ச்சி அவங்க வந்து காசே கொடுக்காம ரேஷன் கார்டு வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதே மாதிரி காசே கொடுக்காம, ஆனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே போராட்டம் பண்ணாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்க பதிவு பண்ண ஆர்டி கிட்டத்தட்ட ஒரு 5-6 RTIக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரே பிரச்சனை சார்ந்து நீங்கள் ஒரு RTI மட்டும் போட்டுட்டு உட்கார்ந்தே இருந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகுது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் அந்த அலுவலகத்தில் உண்மையிலே சரியாக வேலை பார்க்குறாங்களா, லீகலாக தான் வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக RTI நீங்கள் அடுத்தடுத்த துறைக்கு நீங்கள் அங்கேயே வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் லீகலாக இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். நான் திரும்ப உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இல்லீகலுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை, இன்னொருத்தர் பேரில் இருக்க பட்டாவை என் பேருக்கு மாற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்கள் RTI போட்டு நின்றீங்கன்னா அது சரியானது கிடையாது. அதுக்கு நிச்சயமாக அந்த மாதிரி நபர்களுக்கு நாங்களே என்ன செய்வோம்னா, அந்த அரசாங்க அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி அப்படிப்பட்ட ஆளுகளை நீங்கள் அங்கீகரிக்காதீங்க, அவங்களுக்கு பட்டாவே மாற்றி கொடுக்குறான்னு சொல்லுவோம். ஏன்னா அது லீகல் கிடையாது. உண்மையிலே நான் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு பண்ணி நான் பட்டாக்கு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி கணினி திருத்தத்துக்கு உண்மையிலே நான் கணினி திருத்தம் என் பேர் மாதிரி மிஸ்டேக்காக இருக்கா திருத்த சொல்லி நான் கேட்டிருக்கேன், ஆனால் அதை பண்ணி தர மாட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணலாம். ரேஷன் கார்டுக்கு சரியான எலிஜிபிள் நபர் தான், நான் அப்ளை பண்ணேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா நீங்கள் ஃபர்தராக ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் வந்து பண்ணும்போது நிச்சயமாக தொடர் முயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமே தவிர சும்மா ஒரு RTI போட்டுட்டு ஒரு மனுவை போட்டுட்டு RTI waste, மனு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. கூடுதலாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் பதிவு பண்ணியிருக்காரு, என்னென்னா உதவி மட்டும் கேட்பீங்க, ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி. சத்தியமாக நம்ம யாருக்கிட்ட என்னென்னா, நீங்கள் உதவி எனக்கு கட்டாயமாக செய்யுங்க, நம்ம யாருக்கு கேட்குறதே இல்லை. இப்போ அண்ணன் இருக்காங்க, லட்சுமணன் அண்ணன் வந்து நம்மளுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கெல்லாம் நான் வந்து உண்மையில அவர்கிட்ட கொடுங்க வாங்கி கொடுங்கன்னே கேட்கல. அவங்களா விருப்பப்பட்டு சகோதரர் செய்கிற ஒரு பொதுநல சேவை எத்தனையோ பேருக்கு யூஸாக இருக்குது, நம்மளால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை செய்வோம் அப்படின்னு தான் நிறைய உறவுகள், அண்ணன் மட்டும் இல்லை நிறைய உறவு. இப்போ நம்முடைய தியாகராஜன் அண்ணன் மலேசியா போனாங்க. போகும்போது சார் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஏதாவது வாங்கிட்டு வரணும் சார் அப்படின்னாங்க. அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வந்த இந்த ப்ளூடூத் மைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இது எல்லாமே உறவுகள் எந்த நோக்கத்துக்காக செய்கிறாங்கன்னா, உண்மையிலே நம்ம பொதுநல சேவை செய்கிறோம் அப்படிங்கிற அக்செப்டட் பண்ணதுக்கப்புறம் செய்கிறாங்க. நம்ம யாருக்கிட்டையும் இழிவான ஆதாயத்தை நோக்கி நீங்கள் எங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்கிறதில்ல. நம்ம சேனல் மூலம் பயன்பெற்ற உறவுகளாக இருந்தால் நம்மளுடைய குறைபாடு, நம்மளுடைய தேவைகள் நிறைய இருக்குது. அந்த தேவைகளுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு கொஞ்சம் இருந்தால் நல்லது. அதாவது நீங்கள் கட்டாயம் கிடையாது. நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்ன சொல்லியிருப்போம்னா, இது யாரும் விசனப்பட்டு நீங்கள் தயவு செய்து உதவி பண்ணலாம், அப்படிப்பட்ட உதவிகள் நம்மளுக்கு தேவையே இல்லை. சகோதரர் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன், யாரையும் கட்டாயப்படுத்தி நாங்கள் உதவி கேட்கறதில்ல, அப்படிப்பட்ட உதவியை நான் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. ஆகவே உண்மையாலுமே நம்ம சேனல் பார்க்குறாங்க, பயன்படுறாங்க அப்படின்னா உங்களால் சகோதரருக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா அந்த உதவியை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோமே தவிர மற்றபடி யாருக்கும் இழிவான ஆதாயத்துக்காக நான் வந்து வேலை செய்கிறது கிடையாது. நேரம் இருந்தால் எல்லாருக்கிட்டையும் ஃபோனில் பேசுவோம். நம்ம ஆஃபீஸ் போகலான்னு சொல்லி முயற்சி எடுத்து நம்ம பண்ணும்போது ஸோ நேரம் கூடி வரலை. ஏன்னா ஆஃபீஸை பார்க்குறதுக்கு ஒரு தனி நபர் ஒரு ஆள் வேணும். நான் ஃபேமிலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நான் இந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையும் சேர்த்து என்னால் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் ஸோ அதை நம்ம தற்போது ஆஃபீஸ் போட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆஃபீஸில் ஃபர்தராக ஒருத்தர் வந்து நம்ம இருக்கிற அளவுக்கு நம்ம சம்பளம் கொடுத்து ஒருத்தரை வைக்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்னைக்கு சோர்ஸ் இருக்கோ அன்றைக்கி நம்ம பண்ணுவோம். இப்போ எல்லா உறவுகளும் இல்லைங்க, நான் மாதத்தில் வந்து எனக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி 5000 10,000 நான் தந்துடுறேன், ஒரு ஆஃபீஸை போட்டிங்கன்னா நான் சம்பளம் கொடுத்துறேன்னு யாராவது சொல்லுங்கள், கண்டிப்பாக ஆஃபீஸை போட்டுருவோம். பொதுநலமாக மக்களுக்கு நிறைய சேவை நம்ம செஞ்சு கொடுப்போம். அதனால எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கிடைக்கிறதே உண்மையிலே இந்த யூடியூப்லேருந்து வர்ற வருமானமே 10,000லேருந்து 12,000 இவ்வளோ தான் வருது. இதை வச்சு நான் ஒரு 10,000 ஒருத்தருக்கு சம்பளத்தை நான் போட்டு நான் வந்து பொதுநல சேவை செய்யணும் அப்படின்னா உண்மையிலே என் குடும்பத்தை யார் பார்க்குறதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நம்ம நிறைய பேருக்கு நம்மளால் என்ன செய்யணும்னா சஜஷன் சொல்ல முடியல. ஆனால் வரக்கூடிய தகவல்கள் அரசாங்கத்திட்ட அவ்வப்போது வரக்கூடிய புதிய புதிய தகவல்லாம் எடுத்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கும். நிச்சயமாக அது நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஒரே இடத்துல நிற்காதீங்க, தேடிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு காலடியில் வந்து நிற்கும். உண்மையிலே சொல்கிறேன், தேடுகிறவனுக்கு வெற்றி கட்டாயம் உண்டு. நீங்கள் தேடி நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் உங்கள் காலில் வந்து நிற்குங்க. அண்ணன் இப்போ நம்ம லட்சுமணன் அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையிலே நான் தொடர் முயற்சி தான் எனக்கு வெற்றி. அதே மாதிரி தம்பி பாண்டியராஜா தொடர் முயற்சி தான் வெற்றி. அதே மாதிரி ஒரு பொண்ணு நம்ம ஏரியாவில் அனுசியான ஒரு பொண்ணு, அவங்களோட தொடர் முயற்சி தான் வெற்றி. இப்படி நிறைய நான் வெற்றி கதைகளை சொல்லிகிட்டே இருக்க முடியும். இதெல்லாம் RTI மூலம் மனுக்கள் மூலம் கிடைக்கப்பட்ட வெற்றிகள். அதனால் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு நான் மோட்டிவேஷனாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல நிற்காம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருங்க. வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் ஒரு பட்டா சார்ந்த ஒரு மனு மட்டும் போட்டுட்டு இருக்காங்க. வட்டாட்சியர் அலுவலகத்தில் பல பிரிவுகள் இருக்குது. அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் பொதுநலமாக நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. நீங்கள் உண்மையிலே சுயநலத்துக்கு மனு போட வந்து ஆரம்பித்து பொதுநலம் செய்யக்கூடிய எத்தனை நபர்கள்லாம் பார்த்துருக்கீங்க. நீங்கள் பொதுநலவாதியாக மாறிடுவீங்க. ஆகவே உங்களுடைய பிரச்சனையை முடியும், இந்த சமூகத்துக்கு உங்களால் ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம அதை தான் சொல்லிக்க விரும்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு போயிடுச்சு நினச்சி மறக்காம போயிருங்க. மீண்டும் நல்லது உறவுகள் வேறு வீடியோலாம் சந்திக்கிறேன். நன்றி.